சரி, நீ போய் எல்லா ஏற்பாட்டையும் பண்ணு. பம் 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 பம். ஆ, இப்படிப்பட்ட ஒரு குளியல் நல்ல உற்சாகத்தை ஏற்படுத்தும். உனக்கு என்னாச்சு மௌக்லி?
குளிச்சா நம்ம உடம்பு சுத்தமாகும்னு எனக்கு தெரியும். ஆனா இது மண் குளியலாச்சே.
மண்ணு நம்மளோட உடம்பு சுத்தப்படுத்தலனாலும் நம்ம உடம்பு குளிர்ச்சியாக்கி நம்மள உற்சாகப்படுத்தும்.
நீ சொல்றதும் சரிதான் ஆத்தி. ஆனா இங்க குளிச்சுட்டு மறுபடியும் நம்ம நதியில குளிச்சுதானே ஆகணும். ஆமா, பகீரா எங்க போயிட்டான்?
அவனா? அவனை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமே. அவனோட வழவழப்பான ரோமத்துக்கு இந்த சேரும் குளிரும் ஆகாது.
ஆனா நான் அவனை காலையில இருந்து பார்க்கவே இல்லையே பலு, அவன் எங்க போயிட்டான்?
அது அவன் ஒருவேளை வேட்டைக்கு எங்கேயாவது போயிருக்கலாம்.
அமைதியா இரு. அந்த புதருக்கு பின்னாடி ஏதோ அசையற மாதிரி இருக்கு.
அதோ அங்க பலு.
அங்கேயா? அது என்னன்னு நானே போய் பார்க்கறேன். நான் போய்.
நாம தாமதமா வந்துட்டோம், அதனால அது ஓடிருச்சு.
அதோட கண்ணு மஞ்சளா இருந்தது, பார்வையும் பயங்கரமா இருந்தது, அதோட முடி கருப்பா இருந்தது.
நீ நல்லா கவனிச்சியா மௌக்லி? ரோமம் கருப்பாவா இருந்துச்சு?
அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்?
இது ஷேர்கானோட வேலையா இருக்குமோன்னு தோணுது.
இல்ல, இப்ப வந்தது ஷேர்கான் இல்ல பல்லு.
வேற யாரு ஹாத்தி?
நானும் சொல்லக்கூடாதுன்னு பார்த்தேன். ஒரு வதந்தி காட்டுல பரவிக்கிட்டு இருக்கு.
என்னது அது?
அந்த கருப்பு நிழலை பத்தி நீ கேள்விப்பட்டிருக்கியா?
என்ன கருப்பு நிழலா? அப்படின்னா என்ன?
அது ஒரு சிறுத்தை, ரொம்ப பயங்கரமான சிறுத்தை. அதோட நிழல் பட்டுச்சுன்னா நம்மளால தப்பிக்கவே முடியாது. அது பல நாட்களுக்கான இரைய ஒரே நாள்ல வேட்டையாடுமா. ரொம்ப கொடூரமானதாவும் ரொம்ப பயங்கரமானதாவும் அந்த வேட்டை இருக்குமா. தப்பிக்கவே முடியாதாம்.
ஹாத்தி, இதெல்லாம் கட்டுக்கதை தானே? பக்கீரா, நீ அங்கதான் இருக்கியா? பக்கீரா, இவன் எங்க போனான்னு தெரியலையே. எங்க இருக்க பக்கீரா?
நான் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். ஏன்னா என் உயிர் நண்பனே சிறுத்தை தான்.
ஓ, இது ஒண்ணும் சாதாரண சிறுத்தை இல்ல மோக்லி. ஏன்னா இது ஒன்னே ஒன்னதான் சாப்பிடும்.
அது யார சாப்பிடும்?
வேற யார, மனுஷங்களைத்தான்.
ஓ பலு, நீ எங்க இருக்க?
இதோ இங்க பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல, அது இந்த பக்கமா தான் போயிருக்கு. அத ஒரே அடியில என்ன பண்றேன்னு பாரு. இன்னைக்கு அதோட கதையை முடிக்காம நான் போக மாட்டேன்.
எல்லாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அந்த கருப்பு நிழல் மோசமானது.
மோக்லி, பயப்படாத, நான் தான்.
ஏய் தபாக்கி, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னப்பா கேள்வி? கருப்பு நிழல்கிட்ட இருந்து மறைச்சிக்கதான். ஏன்னா உன்னை விட எனக்கு கொஞ்சம் பயம் அதிகம்.
நான் யாருக்கும் பயப்படல, ஒளிஞ்சுக்கவும் முயற்சி பண்ணல. அதெல்லாம் வெறும் கட்டுக்கதை தான், வேற ஒண்ணும் இல்ல.
அப்படிலாம் சொல்லாத, அதை என் கண்ணாலேயே பார்த்திருக்கேன். நீ மட்டும் அதை நேர்ல ஒரு தடவை பார்த்த, அதுக்கப்புறம் நீயும் பயந்து போயிடுவ. அது சரி, அந்த பகீரா இப்ப எங்க போயிருக்கான்?
அது வந்து எனக்கே தெரியல. அவனை பத்தி ஏன் கேக்குற?
ஏன் கேக்குறேன்னா, அவன் ஒரு கருப்பு சிறுத்தை. அவன் பயங்கரமான காட்டு மிருகம். அதுங்க கிட்ட நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஆனா சிறுத்தைங்க மனுஷனை சாப்பிடாது.
அப்படியெல்லாம் தப்பு கணக்கு போடாத. அதுங்க நினைச்சா எதை வேணாலும் சாப்பிட்றோம். உயிர் மேல உண்மையை ஆசை இருந்தா இங்க இருந்து ஓடி போயிடு.
நான் இதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டேன், ஏன்னா இதெல்லாம் கட்டுக்கதை. முதல்ல இந்த காட்டுக்கு வந்து இந்த மனுஷங்களை துரத்தியாகணும்.
உங்களுக்கு தெரியுதா? அது மரத்து
ஆமா ஆமா,
அதை விடக்கூடாது,
மேலதான் இருக்கு. அதை
கூடாது, விடவே
பிடிக்கணும்.
விடக்கூடாது.
கூடாது. ஆமா ஆமா
அந்த கதையை நம்ம முடிச்சாகணும். வாங்க, கிட்ட போவோம்.
நீ அந்த பக்கம் போக சொல்றல,
ஆமா, அதை பிடிச்சே ஆகணும்.
அதை சுத்தி வாங்க,
ஆமாமா, விடக்கூடாது விடக்கூடாது
தப்பிக்கவே விடக்கூடாது,
வளைங்க, அது தப்பிக்க
விடக்கூடாது, விடாதீங்க.
பிடிக்கல.
விடக்கூடாது.
வாங்க வாங்க வாங்க, என் பின்னாடி வாங்க.
ஆ சரி சரி,
அந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க.
பிடிங்க பிடிங்க பிடிங்க.
அதோ அங்க சத்தம் வருது,
அந்த பக்கம் அந்த பக்கம் அதை ஓடுது பாருங்க.
சீக்கிரம் சீக்கிரம் ஓடியாங்க ஓடியாங்க. வாங்க வாங்க
வாங்க
அங்கே இருக்கு.
வாங்க வாங்க.
வாங்க.
சரி, எங்களுக்கு தெரியலையே.
ஆ ஆ ஆ ஆ, அங்கதான் அங்கதான் இருக்கு, அங்கதான் இருக்கு.
ஆ அது தெரியுது தெரியுது.
விடாதீங்க விடாதீங்க. இந்த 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 பக்கம், இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. ஏதோ பறக்குது
அதோ
எல்லாரும் வந்துகிட்டே இருக்கோம்.
பாருங்க பாருங்க பாருங்க.
அங்க அங்க போயிட்டு இருக்கு.
வரோம் வரோம்.
உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதா?
என்ன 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 என்னாச்சு?
ஆ சரி சரி.
அதோ அங்க போயிருக்கு.
ஆ ஆமா ஆமா, அங்க போயிருக்கு.
விடக்கூடாது.
ஆ, விடாதீங்க விடாதீங்க.
பெரிய பிரச்சனை.
வாங்க வாங்க வாங்க, கூடயே வாங்க.
நம்ம சீக்கிரம் கதையை முடிச்சிடணும். நேரம் வேற ஆயிட்டே இருக்கு.
என்ன சாப்பிடாத.
மோக்லி, ஏன் இப்படி பயப்படுற? நான் பகீரா தான். என்ன கருப்பு நிழலா? நான் அதை பத்தி கேள்விப்பட்டேன், ஆனா அது கட்டுக்கதைன்னு நினைச்சேன்.
பலுவும் அப்படிதான் சொன்னான். ஆனா அந்த தபாக்கி இருக்கானே, நேர்ல பார்த்ததான் எனக்கு சொன்னான்.
அதோட பேச்செல்லாம் நீ நம்பாத மோக்லி. இவங்க எல்லாரும் காலையில இருந்து என்னை எதுக்காக துரத்துனாங்கன்னு இப்பதான் புரியுது.
அது சரி, நீ காலையில இருந்து எங்க போயிட்ட?
நீ என்ன கேக்குற?
நீ காலையில எங்க போயிட்டேன்னு கேட்ட, அவ்வளவுதான்.
அது வந்து நான் ஒரு வேலையா போயிருந்தேன், சொல்ற அளவுக்கு முக்கியமானது இல்ல.
இல்ல, ஆனா அதை நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
எல்லா விஷயத்தையும் எப்பவும் சொல்லணும்னு எதிர்பார்க்காத மோக்லி.
அதோ அது அங்க இருக்கு, தப்பிச்சிருச்சு.
அதோ அதோ அங்க போது பாருங்க. வாங்க வாங்க வாங்க, விடாதீங்க.
வாங்க.
வாங்க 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 வாங்க, சீக்கிரம் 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 வாங்க, சீக்கிரம் வாங்க. அதோ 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 அங்கதான் போகுது, அங்கதான் போகுது. வாங்க வாங்க வாங்க, விடாதீங்க விடாதீங்க விடாதீங்க. வாங்க வாங்க.
மௌக்லி, ரிக்கி, நீயா?
எல்லாரும் எங்க போனாங்க? நான் தான் முதல்ல வந்திருக்கேனா?
என்னது முதல்ல வந்திருக்கியா?
ஆமா, விருந்து இருக்குல்ல. பகீரா தான் இங்க என்ன வர சொல்லிட்டு போனா.
என்ன சொன்ன? விருந்தா? இல்லையே, இங்க அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. ஆமா, மௌக்லி எங்க போனா?
அவனுக்கு என்ன ஆச்சு?
அதை கண்டுபிடிக்க தான் நான் போக போறேன். நீ இங்கே இரு, என்ன?
ஓ,
ஆச்சரியமா இருக்கே, கோழிகளை அடிக்காம விட்டுருக்காங்க. இங்க யாருமே இல்லையே, எல்லாருமே வேட்டைக்கு போயிருக்காங்க போல இருக்கு.
இதையெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
அந்த நிழல் யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு நினைக்கிறோம் பகீரா.
அப்படியா?
ஆமா, இங்க பாத்தியா, இங்க இருக்கிற காலடி தடங்கள், அப்புறம் இந்த கோழிகளோட ரெக்க.
அதான் வாங்க வாங்க, இன்னைக்கு பிடிச்சே ஆகணும்.
அது அங்க இருக்கு. வாங்க சுத்தி வளைங்க. நாங்க பாத்துட்டோம், எங்களுக்கு தெரியுது.
ஆ தெரியுது தெரியுது.
அதை விடக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா, விடக்கூடாது.
அந்த பக்கம் வாங்க, சீக்கிரம் தப்பிக்க பாக்குது.
ஆ ஆமா ஆமா, தப்பிக்க பாக்குது, விடாதீங்க, வாங்க.
நீங்க அந்த பக்கம் மறைங்க, அசையாத.
எல்லாரும் தயாரா இருங்க, அதை சுத்தி வளைச்சிடலாம்.
ஆஹா, நம்மள சுத்தி வளைச்சிட்டாங்க.
இன்னைக்கு அதை விடக்கூடாது. எங்க கிட்ட இருக்கு. நீங்க அந்த பக்கம் வாங்க, அப்படி சுத்தி வளைங்க. அதை வாங்க, தப்பிக்க விடக்கூடாது.
அங்க பாருங்க,
ஆ
ஓ ஓ ஓ,
ஆ தப்பிச்சு போதாது.
பல்லு, நல்ல நேரத்துக்கு வந்து எங்களை காப்பாத்திட்ட.
யாரும் இல்லையா? அப்பாடா.
நீ யாரையாவது தேடுறியா தபாக்கி?
நான் சரண்டர் ஆயிட்டேன், விட்டுருங்க.
தபாக்கி, இதெல்லாம் உன்னோட வேலை தானா?
ஒரு குள்ளநரிக்கு சேத்துல குளிக்கிறது பிடிக்கும்னு நான் நினைச்சே பார்க்கல.
அது என்னமோ உண்மைதான். எனக்கு கடைசியில இதுதான் சரியான முடிவுன்னு தோணுச்சு.
உன்னை பார்க்க சிறுத்தை மாதிரி தானே இருக்கு, அதனாலதான்.
ரொம்ப அசிங்கமான சிறுத்தை.
அந்த மனுஷங்க நம்ம காட்டுக்குள்ள வந்தப்போ நீ அந்த நதியில போய் குளிச்சிடுவல்ல, நான் சொல்றது சரிதானே?
அது போகட்டும், நீ எப்படி என்ன கண்டுபிடிச்ச?
அந்த கிராமத்துல கோழிகளை அடிக்காம வெளியே விட்டுருந்தாங்கல்ல, பொதுவா அத வேலி போட்டு தான் வச்சிருப்பாங்க.
சரியா சொன்ன மௌக்லி, நரி கிட்ட இருந்து கோழியை காப்பாத்தா அப்படித்தான் பண்ணுவாங்க.
ஆனா இந்த தடவை உன்னால மனிதர்கள் என்ன தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படி நடக்கணும் தானே நீ திட்டம் போட்ட தபாக்கி, உண்மைய சொல்லு.
எப்படியோ உண்மையெல்லாம் கடைசியில கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆனா இந்த காட்டுக்குள்ள எங்களுக்கும் உரிமை இருக்கு. எப்படியோ என்னோட காலடி தடங்களை நான் மறைச்சிட்டேன்.
<laughs> உன்னோட காலடி தடம் தான் உன்னை காட்டி கொடுத்தது. அது இன்னும் கருப்பான மண்ணோட தான் இருக்கு.
ஒரே குண்ட்ல அதோட கதையை நான் முடிச்சு காட்டுறேன். நீங்கெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க.
ஜாக்கிரதை
மௌக்லி, சீக்கிரம் இங்கிருந்து போயிடு.
வேண்டாம், அவசரப்படாத, அதுங்க ஏதாவது பண்ணிடும்.
என்ன விட்டுருங்க, நான் போயிடுறேன். ப்ளீஸ்
மன்னிச்சுக்க தபாக்கி, எல்லா மிருகங்களுக்கும் எல்லா உரிமையும் இருக்கு.
அதோ சிறுத்தை அங்க போகுது பாருங்க.
இது வேறயா? என்ன விட்டுருங்க, சுடுறாதீங்க.
மனுஷனை சாப்பிடுற சிறுத்தையா? எனக்கு எலிய பார்த்தாலே பிடிக்காது.
நீ இந்த கதை உண்மைன்னு நினைச்ச பலு?
ஆத்தி இன்னும் அதை நம்புறானே.
முதல்ல நீயும் இதையெல்லாம் நம்புறேன்னு நான் நினைச்சேன்.
நானா?
என்கிட்ட பொய் சொல்லாத. அந்த கருப்பு நிழல் நான் தானே, நீ என்ன சந்தேகப்பட்டியா இல்லையா?
அது ஏன்னா நான் கேட்டப்போ நீ எங்க போனேன்னு எனக்கு சொல்லல.
மௌக்லி சொல்றதும் நியாயம் தானே பக்கீரா. நாம இந்த மர்மம் முடிச்சு அவுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஒளிஞ்சுகிட்டு இருந்ததெல்லாம் போதும், எல்லாரும் வெளியில வாங்க.
வாழ்த்துக்கள் மோக்லி.
இன்னைக்கு என்னோட பிறந்த நாளா?
இல்ல மோக்லி, எங்களை விட்டு பல்லு கூட நீ வந்து இன்னையோட 5 வருஷம் ஆயிடுச்சு. இது அவன் யோசனை.
அது மட்டும் இல்ல, உன் நண்பர்கள் கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அவங்கள வர சொன்னதும் பக்கீரா தான்.
அப்ப இன்னைக்கு கண்டிப்பா ஒரு விருந்து கொண்டாட்டம் இருக்கும்.
தப்பா நினைக்கலன்னா நானும் உங்க கூட சேர்ந்துக்கலாமா?
இந்த மரக்கிளை பெரிய பறவைங்களுக்கு தான் சரியா இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல, நீ வந்து சேர்ந்துக்கோ. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
உனக்கு ஒண்ணு தெரியுமா? நான் அன்னைக்கு இந்த காடு முழுக்க சுத்தி பறந்து வந்தேன்.
நான் மலை உச்சி வரைக்கும் பறந்து போயிட்டு வந்தேன்.
இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. நான் பறந்து நாடு விட்டு நாடே போயிட்டு வந்திருக்கேன்.
சீல விட நான் மிக உயரத்துல பறப்பேன். ஓ அப்படியா?
நிரூபிச்சு காட்டு.
நீ உண்மையை ஒத்துக்கோ டார்சி. உன்னால எங்கள மாதிரி பெரிய பறவைங்களோட போட்டி போட முடியாது. நான் ரொம்ப பலசாலி, நான் உதவுறேன்.
ஒரு பழமொழி சொல்லவா டார்சி? பெரிய பறவைக்கு தான் புழு கூட கிடைக்குமா?
அந்த குட்டி பறவைக்கு அது கூட கிடைக்காது.
டார்சி, உனக்கு என்ன ஆச்சு?
நானும் மத்த பறவைங்க மாதிரி பெரிய பறவையா இருந்தா நல்லா இருக்கும்.
நான் சொல்றதை கேளு. சில பறவைகள் சின்னதா இருக்கும், சில பறவைகள் பெருசா இருக்கும். இது வழக்கமான ஒண்ணுதான்.
நான் சின்னதா இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. யாருக்கும் என்ன பிடிக்கல.
எங்க எல்லாருக்குமே உன்னை பிடிக்கும். நாங்கெல்லாம் உன்னோட நண்பர்கள்.
மௌக்லி சொல்றது உண்மைதான். நாங்க நதிக்கு தண்ணி குடிக்க போறோம், நீ எங்க கூட வா.
இந்த முதல குட்டி தானே?
ஆமா, அவனே தான். நான் அவன்கிட்ட விளையாட தான் கூப்பிட்டேன், ஆனா அவன் என்ன கடிச்சிட்டான்.
அப்படின்னா நாம யாருன்னு அவனுக்கு காட்டுவோம்.
என்ன விடுங்க.
மரியாதை அவனை விடுங்க.
அது எங்களால முடியாது.
கீழே விடுங்க. இங்க என்ன பண்றீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? கீழே விடுங்க. கசில் காட்ஸ். பல்லு,
என்ன விஷயம் ஜக்காலா?
என் பையன் கசல் கட்ஸ அந்த குரங்குங்கெல்லாம் கடத்திட்டு போயிடுச்சுங்க.
குரங்குங்களா? அதுங்க மோசமானதுங்க, அதுங்களை நம்பவே கூடாது.
என் பையனை என்கிட்ட திருப்பி கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா சத்தியமா சொல்றேன், உங்க யாரையுமே நான் சாப்பிட மாட்டேன்.
நீ கவலைப்படாத ஜக்காலா, நாங்க அவனை கண்டுபிடிக்கிறோம். அவங்க இங்கதான் எங்கேயாவது இருப்பாங்க.
நாம இப்ப பிரிஞ்சு போய் தேடலாம்.
அது நல்ல யோசனை பகீரா. நீயும் பல்லுவும் வடக்கு பக்கம் போய் பாருங்க. டார்சியும் நானும் மத்த இடங்கள்ல பாக்குறோம்.
என்ன உதவி பண்ண சொல்றியா?
கண்டிப்பா டார்சி, நீ மேல பறந்து என்ன நடக்குதுன்னு எனக்கு சொல்லு.
என்ன விடுங்க, எங்க அப்பா கிட்ட மட்டும் நீங்க மாட்டினீங்க உங்க கதையே முடிச்சிடுவாரு.
ஓ, அப்படியா சொல்ற? அதுக்கு முதல்ல அவர் எங்களை பிடிக்கணும்ல.
நாங்க மனுஷங்க தோண்டின குழியில முதல்ல உன்னை கொண்டு போய் போட போறோம். அப்படி போட்டப்புறம் உன்னை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது.
அந்த குரங்குங்க அங்க இருக்கு. நான் இத போய் மோக்லி கிட்ட சொல்லணும். இது வழி இல்ல, இப்படிதான். மோக்லி, நான் அந்த குரங்குங்களை கண்டுபிடிச்சிட்டேன்.
ரொம்ப அருமையான வேலை டார்சி. அவங்க எங்க இருக்காங்க?
மனுஷங்க தோண்டின குழிக்கு பக்கத்துல. என் கூடவே வா.
மோக்லி வரான்.
அவன் கிட்ட வந்துட்டான். நாம இங்க இருந்து போயிடலாம்.
சீக்கிரம் டார்சி, நீ அவங்க பின்னாடியே போ.
ஏய், அவன் என்கிட்ட விளையாடுறான். நீ அவனை பத்திரமா பாத்துக்க. முதல்ல இந்த குட்டியை தூக்கி போடு. இதெல்லாம் ஒரே தொல்லையா இருக்கு.
ஆமா, நல்ல யோசனை தான். இந்த இடம் உனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் நண்பா.
என்னை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க,
இது என்ன சத்தம்? இது அந்த குட்டி முதலையோட சத்தம் தான்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என்னை இங்கிருந்து கூட்டிட்டு போ.
உன்னை தூக்கிட்டு போக என்னால முடியாது. ஆனா உன்னை இங்கிருந்து காப்பாத்த என்னால முடியும். நான் இதை உடனே மோக்லி கிட்ட சொல்லி ஆகணும். வேலை இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கு.
காப்பாத்துங்க. எனக்கு உங்களை பார்க்கவே பயமா இருக்கு.
மோக்லி, நான் அந்த குட்டி முதலையை கண்டுபிடிச்சிட்டேன். அவனை நீ உடனே காப்பாத்தணும்.
சரி டார்சி, அவன் எங்க இருக்கானோ கூட்டிட்டு போ. கஷ்டம்தான், இருந்தாலும் முயற்சி பண்ணி பாக்குறேன். இங்க இருந்து போங்க, என்ன தனியா விடுங்க. கசல் காட்ஸ், நீ உள்ளதான் இருக்கியா? ஏய், என்கிட்ட வராதீங்க, போங்க.
இதனால மோக்லிக்கு ஆபத்து வரலாம். ஏ தேனிக்கலாம், எல்லாரும் என்கிட்ட வாங்க. இனி உங்க தொல்லை இருக்காது. அம்மா, அம்மா, எனக்கு நீச்சல் தெரியாது. நான் இப்ப என்ன பண்ணுவேன்? காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
இது டார்சியோட குரலாச்சே.
நம்ம உடனே போலாம்.
நான் அவளை காப்பாத்துறேன்.
இல்ல பலு, என்னாலதான் வேகமா போக முடியும்.
ஆனா உனக்கு தண்ணினாலே பிடிக்காதே.
ஆபத்துன்னு வந்துட்டா தண்ணி கிண்ணிலாம் பார்க்கவே கூடாது.
இங்க இருந்து போ.
பயப்படாத, நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன். வெளியே வா.
இல்ல, நான் வர மாட்டேன். அந்த மோசமான தேனீக்கள் வெளியே தான் சுத்திக்கிட்டு இருக்கு.
அதுங்க போயிடுச்சு.
அது இருக்கட்டும், உனக்கு ஒன்னும் ஆகலையே.
நான் நல்லா தான் இருக்கேன். அவன் தான் வெளியே வர மாட்டேங்கிறான். அவன் இந்த பொந்துக்குள்ள மாட்டிக்கிட்டான். எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு தான் தெரியல.
நான் என்ன முயற்சி பண்றேன். சின்னதா இருக்கிறதுனால என்னால உள்ள போக முடியும்.
ஓஹோ, கிரசல் கிரஸ்ட்.
இல்ல, என் பேர் கசல் கட்ஸ். சரி, உன் பேர் என்ன?
என் பேரு டார்சி. நான் உன்னை உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போக வந்திருக்கேன்.
அப்படியா? அந்த தேனீக்கள் எங்க போச்சு? அதுல பார்த்தா பயமா இருக்கு.
ஓ, அந்த தேனீக்களா? அத பத்தி பயப்படாத, அதுங்கெல்லாம் எப்பவோ போயிடுச்சு.
நீ சொல்றது உண்மைதானா?
ஆமா, உண்மையை தான் சொல்றேன். அதுங்க அப்பவே போயிடுச்சு.
கலக்கிட்ட டார்சி, நீ பெரிய ஆள் தான்.
நன்றி மோக்லி. இவ கிடைப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
எனக்கு நன்றி சொல்லாத, டார்சிக்கு நன்றி சொல்லு. அப்புறம் நீ கொடுத்த வாக்க மறந்துடாத.
நீ தனியாவா அந்த தேனீக்களை விரட்டுன?
ஆமா.
நீ தண்ணிக்குள்ளெல்லாம் குதிச்சியாமே, அது உண்மையா?
சரியா சொன்னீங்க.
அது உண்மையிலே அற்புதம்.
அந்த குட்டி முதலிய நீ வெளியே கூட்டிட்டு வந்தியாமே?
ஆமா, நான் தான் கூட்டிட்டு வந்தேன்.
ஓ, பிரமாதம் பிரமாதம். சரி, அந்த தேனீக்கள் எல்லாம் எங்க போச்சு?
அதுங்களுக்கு அழகான ரெண்டு நண்பர்களை பிடிச்சு கொடுத்திருக்கேன்.
உங்க ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக், ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக். அன்புடனே ஒன்றாய் கூடி நன்றாய் வாழ்ந்தனரே. உங்க ஜங்கிள் புக், இது உங்க jungle book, jungle book, இது உங்க ஜங்கிள் புக்.